கஷ்டப்பட்டு டாக்டருக்கு படித்து என்ன பிரயோஜனம்? நம்மளை ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் வேலைக்கு சேர்க்க மாட்டேங்காங்க. என்ன செய்யலாம்? ஒரு ஐடியா, நாமே ஒரு கிளினிக் ஆரம்பிச்சிட்டா என்ன? சூப்பர்.
படிச்சு முடிச்சிட்டாலே வேலைக்கு போ வேலைக்கு போன்னு ஒரே வீட்டில் டார்ச்சர். படிச்சுட்டு வேலைக்கு போகிறதெல்லாம் அந்த காலம். இப்போலாம் எவனையாவது ஏமாற்றி பொழைக்கிறது தான் இந்த காலம். எவனாவது நம்ம ஏமாத்தக்கு சிக்காமலா போயிடுவான். காலையில இருந்து ஒரு பையனும் சிக்க மாட்டானே. ச்சே, தொழில் ரொம்ப மோசமாக போயிருச்சு.
Nurse nurse.
Yes doctor, சொல்லுங்க டாக்டர்.
வெளியே ஒரு போர்டு எழுதி போடுமா?
என்ன எழுதி போடணும் டாக்டர்?
உங்கள் நோய் குணமானால் மட்டும் 500 ரூபாய் தர வேண்டும். அப்படி குணமாகவில்லை என்றால் 2000 ரூபாய் திருப்பி தரப்படும். அப்படி ஒரு போர்டு எழுதி போடுமா?
சரிங்க டாக்டர்.
என்னது, உங்கள் நோய் குணமானால் மட்டும் 500 ரூபாய் தர வேண்டும். அப்படி குணமாகவில்லை என்றால் 2000 ரூபாய் திருப்பி தரப்படும். நல்லா இளிச்சவாய் டாக்டர் மாட்டிக்கிட்டான். டாக்டர் டாக்டர்
அப்பா, இப்போ தான் ஒரு பேஷன் வருது. உட்காருங்க, என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு நாக்குல சுவையே தெரிய மாட்டுக்கு டாக்டர்.
நாக்குல சுவையே தெரியலையா? இது அந்த மருந்துடா. Nurse nurse.
Yes doctor, சொல்லுங்க டாக்டர்.
அந்த 10ஆம் நம்பர் மருந்து எடுத்து தம்பி நாக்குல 2 சொட்டு ஊத்திருங்க.
Yes doctor. இதுதான் 10ஆம் நம்பர் மருந்துன்னு நினைக்கேன். கொஞ்சம் உங்க நாக்க நீட்டுங்க.
டாக்டர், இது மருந்து இல்ல, பெட்ரோல்.
நாக்குல சுவை இருக்க தான் செய்யுது. எடுங்க 500 ரூபாய்.
நம்ம அவனை ஏமாத்தலாம் நினைச்சா அவன் நம்மளை ஏமாத்திட்டானே. விடக்கூடாது, இப்ப போனா கண்டுபிடிச்சிருவான். 2 நாள் கழிச்சு போவோம்.
2 days later.
Doctor doctor.
உள்ள வாப்பா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? நான் உன்னை ஏமாத்துறேன். டாக்டர், எனக்கு சுத்தமா ஞாபக சக்தியே இல்லை.
ஞாபக சக்தி இல்லையா? Nurse nurse.
Yes doctor, சொல்லுங்க டாக்டர்.
அந்த 10ஆம் நம்பர் மருந்து எடுத்து தம்பி நாக்குல 2 சொட்டு ஊத்திருங்க.
சரிங்க டாக்டர்.
டாக்டர், நீங்க அன்னைக்கு ஊத்துன மருந்தை இன்னைக்கு ஊத்துறீங்க.
உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. எடுங்க 500 ரூபாய்.
ஐயையோ, 500 ரூபா போச்சே, விடக்கூடாது.
2 days later.
Doctor, doctor.
ஆ, எங்கேயோ கேட்ட குரல். ஆ, வாப்பா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
டாக்டர், எனக்கு கண்ணு தெரியாம போயிருச்சு, எதையுமே பார்க்க முடியல.
கண்ணு தெரியலையா? அதுக்கு ஏன்ட மருந்து இல்லைப்பா. இந்தாப்பா 2000 ரூபாய்.
டாக்டர், என்ன 2000 ரூபான்னு சொல்லி 500 ரூபா கொடுக்குறீங்க?
கரெக்ட், உங்க கண் பார்வை சரியாகிவிட்டது. எடுங்க 500 ரூபாய். ஃபீஸ் 500 ரூபாய் எடுங்க.
இருந்த அவ்வளோ ரூபாயும் போச்சு. இனி யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கவே கூடாது. நம்மளே உழைச்சு சம்பாதிக்கணும்.
Thank
Thank you.
you.